அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன நைட்டு டிஃபன் செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். டெய்லி என்ன டிஃபன் செய்கிறது செய்கிறதுன்னு யோசித்து ஒரே குழப்பம். அதனால் இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா அனில் பிரியாணி சேமியா தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இதுக்கு ஒரு பெரிய அவ்வளோ பெரிய வானல் தான் எடுத்திருக்கோம். சேமியா பிரியாணிக்கு இப்போ தேவையான பொருள் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு முட்டையை தான் பொரிச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம முட்டைக்கு ஆயில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போது நல்லா தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் சால்ட்டு போட்டுக்கிறேன் கொஞ்சம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தான் பெப்பர் பெப்பர் போட்டுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸ்மெல்லாம். அதுக்காக தான் போடுறது. மீதி மசாலாலாம் பார்த்திங்கன்னா நம்ம சேமியா மிக்ஸ் ஆகும் போதே எல்லாம் வந்துடும். அதனால் இதுக்கு தேவையில்லை வேறு மசாலாலாம், இதுவே போதும். இதை மட்டும் நம்ம நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். டெய்லி பார்த்திங்கன்னா என்ன டிஃபன் செய்கிறதுன்னா ஒரே பிரச்சனை வீட்டில். பசங்களுக்கெலாம் இட்லி தோசைன்னாவே அப்படியே ஒரு சைடு திரும்பி போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்றாங்க. சரி, அதனால தான் இன்றைக்கி அனில் சேமியா பிரியாணி. முட்டையை பார்த்திங்கன்னா அழகாக ஒரு கொத்து கொத்தி சால்ட்டு பெப்பர் எல்லாம் போட்டு பொரித்து அழகாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே வானலில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க எண்ணெய்.
ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டத்தையுமே போட்டுருவோம். அடித்து போட்டு கிண்டுவோம். எல்லாம் வேகட்டும் ஒன்றா. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட மறந்துட்டேன், அது இப்போ நான் போட்டேன். நான் பச்சை மிளகான்னு சொல்லிவிட்டு காஞ்ச மிளகா போடுறீங்கன்னு நினைக்காங்க. அடிக்கிற வெயிலில் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே பச்சை மிளகா பழுத்துருச்சு. இந்த கொடுமையை எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அனில் பிரியாணி சேமியா மசாலா அது இருக்குது அந்த பாக்கெட்குள்ளே. இதையும் வந்து நம்ம அது கூட ஆட் பண்ணணும். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ஒரு மிக்ஸு பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு ஒரு திருட்டு பூனை நான் முட்டை பொரித்து வச்சதை எவ்வளோ அழகாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. டே இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அனில் சேமியா பிரியாணி மசாலாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தூள் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி மல்லித்தூள் மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அதே கலரை பாருங்கள், ஒரு மாதிரி மல்லித்தூள் போட்ட கலர் மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போல்லாம் சூப்பராக எல்லாம் வதங்கி ரெடி ஆகிடுச்சி. நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றுங்க, இல்லாட்டி ஹல்வா தான். பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அளவு போடுறேன், பார்க்கலாம். சேமியாவை பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் முறத்தில் இப்படி கொட்டிட்டு அதை நல்லா செக் பண்ணிவிட்டு கொட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே தூக்கி பாக்கெட்டோடு கொட்டிடாதீங்க, ஏன்னா ஏதாவது இருக்கும் தூசிலாம். அதனால் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போடுங்க. யார் அது ஏன்டா பிச்சைக்கார மாதிரியே கத்திட்டு வர?
அனில் சேமியா, அனில் சேமியா ரெடியான்னு கேட்க வந்தோமா.
இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சீரிஸ் சூப்பராக அனில் சேமியா செஞ்சு உனக்கு சூப்பராக தந்துடுவேன்.
சரி, அது வரைக்கும் பண்ணி ஒருத்தர் கொஞ்சம்.
ஆ சூப்பர் வாசனை, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அனில் சேமியாவை போட்டுருவோம். தம்பி நீ போட போறியா? போடுங்க பார்க்கலாம். போடுங்க போடுங்க, பிஸ்மில்லா. போடுங்க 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 போடுங்க.
சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல வேளை கரெக்டாக தான் தண்ணிலாம் ஊற்றிருக்கேன். இல்லைன்னா பரங்கிப்பேட்டை ஹல்வா அந்த ஸ்டைலில் ஆகிடும். இப்போ அணில் சேமியா ஒரு வழியாக ரெடி ஆச்சு. கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் இப்போ பார்த்திங்கன்னா இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை பொரிச்சதை அழகாக தூவி இப்போ இந்த முட்டையை நம்ம இது கூட போட்டுடலாம். நீங்கள் ஏதோ ஒன்று கேட்குறீங்க என்கிட்ட, ஏதோ குறையிற மாதிரி இருக்கே குறையிற மாதிரி இருக்குன்னு. மல்லித்தழைங்க இருந்தால் போட்டிருக்கலாம், இல்லை வீட்டில் காலி ஆயிடுச்சு, அதனால் அதை விட்டுருவோம். சூப்பராக எங்கள் வீட்டில் அணில் பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாரு ரொம்ப பசி தாங்காமல் ஆர்வமாக உட்காந்துட்ருக்காரு. சாப்பிடுங்கண்ணா. அண்ணா நல்லா இருக்குங்கண்ணா. டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கண்ணா, ஒரே பக்கு பக்குன்னு இருக்கு. சீக்கிரங்கண்ணா. சார் சார் இங்கே பாருங்க சார், சொல்லுங்க சார்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ ஆ
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுத்தி விடுங்க.
Okay,
Thank you.
thank you.